இந்தியா மீது ஏற்கனவே விதிக்கப்பட்டுள்ள இந்த வரி மீது மேலும் வரி விதிக்கப்பட்டிருப்பது அஸ்திரத்தை அமெரிக்க அதிபர் வீசியது என்ன என்பது விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் இந்திய பிரதமர் மோடியும் ஹவுடி மோடி, நமஸ்தே ட்ரம்ப் போன்ற நிகழ்ச்சிகளில் மாறி மாறி நட்பு பாராட்டியது இந்திய அமெரிக்க நல்லுறவின் உச்சகட்டமாகவே பார்க்கப்பட்டது. அமெரிக்காவின் அதிபராக ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்ற போது இந்தியா அமெரிக்கா நல்லுறவின் 2.0 என்ற ரீதியில் சர்வதேச அளவில் கருத்துக்கள் உலா வந்தன. ஆனால் தற்போது கதையே தலைகீழாக மாறியுள்ளது. ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலம் தொடங்கி 7 மாதங்களே கடந்துள்ள நிலையில் நட்பு மனநிலை மாறி மோதல் சூழ்நிலையாக உருவெடுத்துள்ளது. இரு நட்பு நாடுகளான இந்தியாவும் அமெரிக்காவும் இப்போது ஒரு வர்த்தக போரை சந்திக்கும் சூழலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. மோடி தனது நண்பர் என வாய் நிறைய கூறிக்கொண்டே அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் தற்போது இந்தியாவை சீண்ட தொடங்கியுள்ளார். முதல் கட்டமாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என அறிவித்து இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்துக்கு மறைமுக அழுத்தம் கொடுத்து கெடு விதித்தார் ட்ரம்ப். அது மட்டுமின்றி அடுத்த 24 மணி நேரத்தில் இந்தியா மீதான வரியை கணிசமாக உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக அடுத்த குண்டை வீசினார். சொன்னபடியே இந்தியா மீது கூடுதலாக 25% வரி விதித்து அதிர்ச்சி அளித்துள்ளார் அதிபர் ட்ரம்ப். இந்தியா ரஷ்யாவிடம் அதிகமாக எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபடுவதுதான் இதற்கு காரணம் என்றும் கூறினார். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிகப்படியாக கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதோடு மட்டுமல்லாமல் அதை பிற நாடுகளுக்கு அதிக லாபத்துக்கு இந்தியா விற்பனை செய்து வருவதாகவும், கச்சா எண்ணெய்க்கு இந்தியாவிடம் ரஷ்யா வாங்கும் பணம்தான் உக்ரைனுக்கு எதிரான போருக்கு பயன்படுத்துவதாகவும், உக்ரைனில் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்பது குறித்து இந்தியாவுக்கு கவலை இல்லை எனவும் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார் அதிபர் ட்ரம்ப். உக்ரைன் போரை நிறுத்தும்படி பலமுறை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு எச்சரிக்கை விடுத்த போதும் ரஷ்யா அடிபணியவில்லை. ரஷ்யா உக்ரைன் இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வரும் சூழலில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயுவை இறக்குமதி செய்வதை ஐரோப்பிய நாடுகள் முழுமையாக நிறுத்திவிட்டன. ஆனால் உக்ரைனுடனான போருக்கு பிறகே ரஷ்யாவிடமிருந்து இந்தியா இறக்குமதி செய்யும் கச்சா எண்ணெயின் அளவு கிடுகிடுவென அதிகரித்தது. அதாவது ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்பு ரஷ்யாவிடமிருந்து வெறும் 0.2% அளவே கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வந்தது இந்தியா. அதுவே உக்ரைனுடனான போருக்கு பிறகே ஈராக் மற்றும் சவுதி அரேபியாவை முந்திக்கொண்டு 40% பங்களிப்புடன் இந்தியாவின் நம்பர் 1 கச்சா எண்ணெய் சப்ளையராக மாறியது ரஷ்யா. இதனால் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் சார்பில் ரஷ்யா மீது எத்தனை பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டாலும் அதை ஈடுகட்டும் அளவுக்கு ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவும் சீனாவும் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதால் இத்தனை நாட்களாக போர் நடந்தும் ரஷ்யாவின் பொருளாதாரம் பாதிக்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை நிறுத்த சொல்லி இந்தியாவை வற்புறுத்தினார் அதிபர் ட்ரம்ப். ஆனால் அமெரிக்காவின் எச்சரிக்கையும் மீறி இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வரும் நிலையில்தான் வரி விதிப்பு என்ற ரூபத்தில் ட்ரம்பின் கோபம் தற்போது நேரடியாக இந்தியா மீது திரும்பியுள்ளது. இந்த நிலையில்தான் ட்ரம்பின் வரி விதிப்பு இந்தியாவுக்கு என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை அலசி ஆராய வேண்டியுள்ளது. மருந்து, எலக்ட்ரானிக்ஸ், ஜவுளிகள், தங்க நகைகள் என இந்தியாவின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக உள்ளது அமெரிக்கா தான். 2024ஆம் நிதியாண்டில் மட்டும் 101.75 பில்லியன் டாலர்கள் அளவுக்கு அமெரிக்காவுக்கு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. அப்படி இருக்கையில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ட்ரம்ப் வரிக்கு மேல் வரி விதிப்பது இந்திய பொருட்களின் விலையை அதிகரிப்பதுடன் இந்திய பொருட்களை வாங்கும் அமெரிக்க மக்களின் ஆர்வத்தையும் குறைக்கும் என்றே சொல்லப்படுகிறது. இதுவே அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வெறும் 2% அளவுக்கே இறக்குமதி செய்யப்படுவதால் வரிக்கு வரிக்கு என இந்தியா கவுண்டர் அட்டாக்கை தொடுத்தாலும் அது அமெரிக்காவை பெரிய அளவில் பாதிக்காது என்றே சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் வரி விதிப்பு அறிவிப்புக்கு இந்தியா சார்பில் கடுமையான எதிர்வினைகள் ஆற்றப்பட்டாலும் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையை இந்தியா எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது.